ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுங்கிற விஷயங்கள் கூட உங்களுக்கு நடப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை யாருமே தவற விடாதீர்கள். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் போய் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது கோகுலாஷ்டமி. இது ஒரு ஏஞ்சல் நம்பரோட நம்மளுக்கு வருகிறது. 888 அப்படிங்கிற நம்பரோட நம்மளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இது மாதிரி ஏஞ்சல் நம்பர்களாக வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். நாம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமி அன்றும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் எல்லாருமே கண்ணனை வழிபாடு செய்வோம். ஏற்கனவே இந்த கோகுலாஷ்டமி அன்று நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவும் நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். என்ன நெய்வேத்தியம் நாம் வைக்கணும் அப்படிங்கிற பதிவையும் நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் ஏஞ்சல் நம்பரை வச்சு நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். என்னங்க 888ன்னு சொல்றீங்களே, எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய தேதி 26/8/2024. இரண்டையும் ஆறையும் கூட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு கூட்டுத்தொகை அப்படிங்கிறது 8 வரும். 8 8 2 24, இது மூன்றையும் நம்ம இந்த மூன்று எண்களையும் கூட்டணும் அப்படின்னா கூட்டுத்தொகை 8 அப்படிங்கிறது வரும். இப்படி இந்த 8 888 வரக்கூடிய இந்த நாட்கள்ல நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கலாம். ஏற்கனவே நம்மளுக்கு 2 முறை வந்துருச்சு இந்த 888. இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. இது எழுதுனா நம்மளுக்கு நடந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பிரபஞ்சம் என்ன கேட்டாலும் கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்குது. நாம தான் கேட்கறதே கிடையாது இல்லைங்களா? ஆக இப்போ இன்று இரவு 8 மணிலேருந்து அந்த 8 8 8 மணி 8 நிமிடங்களுக்கு நீங்கள் எழுத ஆரம்பிங்க. 8 மணி 8 நிமிடங்களுக்குள்ளார முடிக்க முடியலையே அப்படின்னு போன பதிவிலேயே ஒருத்தங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நீங்கள் 8 மணி 8 நிமிடங்களுக்கு எழுத ஆரம்பித்தாலே போதும். அது என்ன முடிக்கிறது வந்து அந்த டைம்குள்ளார முடிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 8 இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இதை மாதிரி 8 உங்களுக்கு தேவையானவை, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் எழுதி கொள்ளலாம். நான் உதாரணத்திற்கு 8 இந்த மாதிரி பணம் வேணும், திருமணம் நடக்கணும், சொந்த வீடு வேணும், ஆரோக்கியம் வேணும், கார் வேணும், நல்ல வேலை வேணும், ஆடை ஆபரணங்கள் வேண்டும், குழந்தை வேண்டும் அப்படின்னு நாம கேட்குற மாதிரி. இப்போ கடவுள்கிட்ட நம்ம எப்படி கேட்போம்? எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு சொந்த வீடு கொடு, ஒரு நல்ல வேலையை கொடு அப்படின்னு நாம கேட்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம கேட்கணும். இப்படி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அதை 8 இதாக நீங்கள் எழுதிக்கோங்க. இதே மாதிரி அன்ரூல் பேப்பரில் அது என்ன கலரில் நீங்கள் எழுதினாலும் பரவாயில்ல, பிளாக் கலரை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்ற கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி அன்ரூல் பேப்பரில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான 8 விஷயங்களை நம்பர் போட்டு எழுதிக்கோங்க. இதை எழுதிட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் கொண்டு போய் வச்சிடலாம். இல்லைங்க நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், அசைவம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா பூஜை அறைக்கு போகாமல் உங்கள் வீட்டில் உங்கள் ரூமில் நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி இதை வச்சிடுங்க. இதை வச்சுட்டு அடிக்கடி நீங்கள் இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்கள் கண்ணில் படுற மாதிரி இதை அப்படியே வச்சிருங்க. இதை வச்சுட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு நடக்க நடக்க ஒவ்வொரு விஷயங்களுக்கும் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 லட்சம் பணம் வேணும் கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு டிக் பண்ணிக்கோங்க. சொந்த வீடு வேணும் கட்டிட்டேமா அப்படின்னா டிக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு வேண்டுதல்களை பொறுத்து ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கும். ஒரு சிலருக்கு உடனடியாகவே நடந்துவிடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலம் வந்து எடுத்துக்கும். ஏன் அந்த கொஞ்சம் காலம் எடுத்துக்குது அப்படின்னா, அங்க வந்து நம்ம கர்ம வினைகள் வேலை செய்யும். நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் நம்மளுக்கு நன்மைகளும் தீமைகளும் நடக்கும். நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்களாக இருந்தாலும் சரி, இப்பிறவியில் செய்து கொண்டிருக்கிற பாவங்களுக்கும் சேர்த்து நம்ம கர்ம வினைகளை நாம அனுபவிச்சே ஆக வேண்டும். அந்த கர்ம வினைகளை குறைப்பதற்குத்தான் நம்ம இறை வழிபாட்டை செய்ய சொல்றோம் இல்லைங்களா? ஆக ஒவ்வொருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப முன்னவோ லேட்டாகவோ நடக்கும். ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இந்த மாதத்தில் 888 angel number வரக்கூடிய கடைசி நாள். இந்த வாய்ப்பை தவறாமல் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இன்றைய நாளும் அஷ்டமி திதி, அதுவும் கோகுல அஷ்டமி அன்று கிருஷ்ணர் அவதரித்த நாள். அதனால இந்த நாள் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். நீங்க நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாலும் சரி, எங்களுக்கு இறை வழிபாட்டுல நம்பிக்கை இல்லை, நாங்க வேறு மதம், நாங்க எழுதலாமா? தாராளமாக எழுதலாம், ஒன்றும் தப்பில்லை. இறை வழிபாடு செய்கிறவங்க கடவுளை நம்புங்க, மற்றவங்க பிரபஞ்சத்தை நம்புங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு சில சூட்சமமான நேரங்களும் நாட்களும் இருக்கு. அதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் அந்த நாட்கள் நேரம் வரும்போது உங்களுக்கு அதுக்கான ஒரு தனி பதிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பதிவை கட்டாயம் பாருங்க, இதை மாதிரி செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இனிமே இந்த விஷயம் எனக்கு நடக்காதுப்பா, நானும் எத்தனையோ தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இது என் வாழ்க்கையில இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் கூட கண்டிப்பா நடக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. 8 இது வந்து உங்களுக்கு எழுத போறோம், அவ்வளவுதான். இதுல பெரிய காசு, நேர விரயம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து செலவு கிடையாது. ஜஸ்ட் ஒரு அன்ரூல் பேப்பர்ல நம்ம வாழ்க்கைக்கு உங்களுடைய தேவைகளையும் ஆசைகளையும் அதை எழுத போறீங்க. இது நடக்கும்போது தான் இது உண்மையாலுமே உங்களுக்கு வேலை செய்யுதா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம தவற விட்டுட்டு ஐடோடா அன்னைக்கு செஞ்சிருக்கலாமே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. இன்று இரவு 8:08 யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லோரும் அந்த 8 மணிலேருந்து 8 நிமிடங்களுக்கு கரெக்டாக நீங்கள் எழுத ஆரம்பிச்சிருங்க. என்னென்ன வேணுமோ அதை எழுத ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பித்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. இது எல்லா விஷயங்களும் எனக்கு நடந்துருச்சு, நான் இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பேப்பரை உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து எரித்து சாம்பலாக்கிருங்க. அவ்வளவுதான். அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை நம்ம ஊதி விட்டுட்டோம், அவ்வளவுதான். இந்த எளிய விஷயங்களை இன்று இரவு 8:08 செய்ய தவறாமல் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.